இல்லையா? முதல் அடையாளம்ட்டாங்க, தௌபா அடைச்சிருச்சுன்ட்டாங்க. அப்போ தௌபாவும் அடைஞ்சிருச்சு, முதல் அடையாளத்துல கேம் ஓவர்னா அப்புறம் மீதி 9 அடையாளம் வந்து எவ்வளோ வீணாக போயிடும். அப்போ அது வந்து ஒரு காரணம் இருக்குது. ஒரு விஷயம் வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து எதையுமே நோண்ட வேண்டியதில்லை அப்படிங்கிறது. மேலோட்டமாக நமக்கும் ஆசை தான் புரிஞ்சுக்கிறது, ஆனால் மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறது தடையாக நிறைய விஷயங்கள் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையான ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா தௌபாவும் ஏற்கப்படாதுன்னு வருது. ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் தன்னுடைய கைகளை விரித்தபடியே பகலில் பாவம் செய்தவர் மன்னிப்பு கேட்டு தௌபா பெற்றுக் கொள்ளுங்கள் பகலில் அப்படின்னு சொல்லி பகல்லையும் கைகளை விரிச்சு இரவில் பாவம் செஞ்சவங்க தௌபா பெற்றுக்கொள்ளுங்கள் நல்லா சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கான். இவ்வாறு நடந்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை இது நடந்து கொண்டே இருக்கும். அப்ப சூரியன் மேற்கிலிருந்து வந்துருச்சுன்னா அப்புறம் தௌபா நிறுத்திடுவான் அல்லாஹ். அப்ப தௌபாவுடைய வாசல் நிற்கப்பட்டுரும். அப்படிங்கும்போது அப்புறம் ரொம்ப ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம் வந்து மூமின்களுக்கு. அப்போ இதுல வந்து நிறைய கேள்விகள் இதுல வருது. ரெண்டு